என்னடா அது ஊர் ஜனமே சிரிக்குது.
மச்சான் என் தங்கச்சி வந்திருக்கு, மீனாட்சி.
மீனாட்சியா?
ம்,
என்னை அவங்க கட்டிக்கிறோம்னு சொல்லிட்டாங்களா?
ஒத்துக்கிட்டதுனால தாங்க கூட்டம் வந்தேன்.
இந்த கலிகாலத்துல எனக்கா வாக்க போறேன்னு சொன்ன அந்த உத்தமி பத்தினிய நான் காலில் ஐநூறு தடவை வளர்ந்தாலும் எனக்கு மோட்சம் பிறக்காது மச்சான்.
ஒழுங்குங்க இருந்தா நிக்குது.
ஏப்பா அந்த காலை எங்கனையே பார்த்துருக்கானப்பா?
என்ன மச்சான்
ஏ இந்த காலை எங்கனையே பார்த்துக்கேன். என் காருக்கு பின்னாடி இந்த கால் தொங்கும் போது அப்படியே ஆட்டுக்கால் வாட்டின மாதிரியே தொங்கும்.
தூக்கம் வரிச்சையில சொப்பனம் கண்டிருப்பியங்க.
மசுரை கண்டேன். அலே இந்த காலை பார்த்துட்டேனடா, எனக்கு எனக்கு உமட்டுதாடா. வேற எதுவும் குழி வலிக்கிறாங்களானே. நீ ரொம்ப சிரிக்கிறியா என்ன? நீ வாக்க போறியா? உங்க தங்கச்சி வாயால என்னை ஏதாவது சொல்லுங்க மச்சான்.
மச்சான் நான் கூப்பிடுமா?
அத்து அத்தான்
அதே செங்கக்கல் தொண்டை பாதகத்தி. டேய் என்னை கொல்ல பார்க்குறீங்களாடா? பாட்டு பாடுவீங்களா?
மன்னவனே அழலாமா கண்ணி.
ஏன்டே கல்யாணத்துக்கு முன்னாடியே கொண்டுட்டாங்களடா.
குத்தால குயிலே குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா?
ஊ சக்கு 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 சா சலக்கு சக்கு சா.
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்
ஆ ஏன் ரேஷங்கல்ல மூட ஏத்துனியா?
ராசாவே விரைக்குமா?
இரு டானிக்க குடிச்சிட்டு வரேன். நீ தானா அந்த முண்டை?
நீதானா அந்த கிறுக்கு பைய எங்குடிய கெடுக்க வந்த வய?
இப்ப தாண்டா சொல்லணும். விதி
தலையெழுத்து தொடாதீங்க.
ஆத்தா ஏத்தாய் அந்த பணம் கோந்தைய முத டேய் என்னடா ஏலே, எவனுக்கு பொம்பளை ஆசையே வராதடா. ஏலே பொம்பளைய கொண்டு வச்சோன்னா என்னடா திருக்கைய ஓலப்பாயில சுத்தி கொண்டு வந்திருக்க.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
ஏலே விளக்கமாறு வச்சு உன் மயிர்மனை. ஏலே ஏலே தொப்புளே இல்லாத பொம்பளை என்னை தாண்டா பாக்குறேன். உள்பாவாடை கட்ட சொன்னா என்னடா பருத்தி கொலையை கட்டி வச்சிருக்கு.
ஐயோ தொடாதீங்க, தொடாதீங்க அண்ணே,
ஏய் அண்ணங்க என்ன ஓனா நான் கொண்ட மாதிரி கொண்டு வருவேன்.
அண்ணே
ஏய் இருடி.
தங்கச்சி தங்கச்சி கைப்படாம வளர்த்த புள்ளங்க.
தொடாதீங்க.
ஐயோ கையெலும்பு உடைச்சிடாதீங்க மச்சான்.
ஏன் சிர ஏன் சிறங்கா?
பொம்பளைய கை நீட்டி அடிக்கிற ஆம்பளைய இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. நான் தொடாதீங்க, உங்களை எனக்கு பிடிக்கல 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 பிடிக்கல.
மீன்
தங்கச்சி, நான் மாப்பிள்ளைக்கு எங்கம்மா போவேன்?
அழுவத்தை பிடிச்சிக்கிட்டு கூட்டு போனேன்.
ஏலே தங்க, அது காலை பாடுற முக்குளிப்பா கால் மாதிரி இருக்குடா. ஐயோ, என்னை ஏன் பிடிக்கல தங்கம்?
அண்ணே உங்களை நான் குறை சொல்லல.
தங்கச்சி.
இது வரைக்கும் நீ அறுபது பேர்.